ஒரு தப்புமே பண்ணாதவங்க மாதிரி அவங்க எல்லாம் ஓன் இருக்காங்களே அவங்க சம்சாரத்தை எல்லாத்தையும் வைரத்தாலேயே இழைச்சிருக்கிறாங்களே அவங்க போட்டுட்டு வர்ற மூக்குத்தி என்ன முத்து பேசரி என்ன வைர நெக்லஸ் என்ன தங்க ஒட்டியானம் என்ன தவறான பாதையில சம்பாதிக்கிற இவங்களை எல்லாத்தையும் சீரும் சிறப்புமா வச்சுட்டு உண்மையான பக்தர்களாகி எங்களை ஏ சாமி ஏ சாமி இப்படி தடுத்திரு வச்சிருக்கிறேன் ஆண்டவனே அவங்க போற தப்பான வழிதான் சரியா இல்ல நாங்க போற பக்தி வழிதான் சரியா ஒண்ணுமே புரிய சாமி மரம் வச்சவ தண்ணி ஊத்துவார் சொல்லுவார்களே இப்படி ஒரு மரத்தையே வச்சுட்டு தண்ணி ஊத்தா வாட விடுறிய சாமி இது நியாயமா பதில் சொல்லாண்டவனே சொல்ல மாட்டேன் சொல்ல மாட்டேயா கண்ணன்ன கூடா காரண்ண செவடா உங்க ஊரு கண்ணும் அமைஞ்சு போச்சு முப்பது வருஷமா பூஜை பண்ணிட்டு வர நீயா என்ன பார்த்து கண்டுமா அவிஞ்சு போச்சான்னு கேட்ட வரைக்கும் வெளியில இருக்கிற கேள்வி கேட்டுக்கிட்டு இருந்தான் இப்ப உள்ள இருக்கிற நீயே என்ன கேள்வி கேட்க ஆரம்பிச்சுட்ட பாரு நான் பதில் சொல்லித்தான் ஆகணும் பேசுறது என்ன பேசுறது பரமசிவன் தாயா பேசுற நான் பாக்கிறேன் இந்த காட்சி உண்மையா இல்ல பிரம்மையா பிரம்மையும் தண்ணி ஊத்தணுமா அப்போ நீங்கெல்லாம் மரம் நான் தண்ணி ஊத்துறவனா கோயில் கணத்துல இருக்க உப்பு தண்ணி எல்லாம் எடுத்து எந்த அலையில நீங்க தானையா கொட்டுறீங்க அதுக்கு பதிலாக உங்களை உட்கார வச்சு நான் கொட்டணுமா அதுக்கு முப்பது வருஷமா நான் உங்களுக்கு பூஜை பண்ணிட்டு வரனே எனக்கு எந்த விதமான வருமானமும் கிடையாது ஆனா கள்ள கடத்தல் பண்றவன் நியாயம் தபார் பூசாரி உனக்கு பூஜை பண்ண பிடிக்கல நீயும் போய் கள்ள நோட்டாடி கள்ள கடத்தல் பண்ணு உன்னை ஏன் வேண்டான்னு சொன்னான் எப்ப இதெல்லாம் நீ செய்ய போறேன்னு என்கிட்ட வந்து கேட்ட உன்னை வேண்டான்னு நான் தடுப்பேன் எனக்கும் பொருளாதாரத்துக்கு என்னையா சம்பந்தம் உன் பொண்ணு கல்யாணத்துக்கு பணம் வேணும்னா எவனாவது அறிஞ்சவன் தெரிஞ்சவன் சிநேதகாரன் போய் கேளு அத விட்டுட்டு யான்கிட்ட வந்த அழுதா நான் என்ன கோயிலுக்கு பின்னால பேக்கா வச்சு நடத்துறேன் ஏன் உண்டியல்ல கூட நீங்க தானேயா பணத்தை போடுறீங்க அதுவும் கள்ள பணம் நான் எடுத்து பாக்கவா போறேங்கிற தைரியம் தானே அடா சே பாருங்க கோச்சிக்காதீங்க என்னங்க கோச்சிக்காதீங்க கோச்சிக்காம உன்னை கொஞ்சம் சொல்றியா உன் விஷயத்துக்கு அழுகுறதும் இல்லாம ஊர் அக்கப்போருக்கு வந்த அழுகுறியே அன்னைக்கு என்னடா நான் கிராமம் ஏவனோ கடத்துனானா லாரிய மடக்கு பிடிச்சிட்டாங்கன்னா அதுவும் ஓம் திருவிளையாடல் நான் கிராம்பு கடத்துறவனா ஏன் திருவிளையாடல் புராணத்துல சிவ கிராம்பு கடத்துறான்னு எழுதி இருக்கா நீ படிச்சிருக்கிறிய பேசாம இருந்த எல்லாத்துக்கும் ஆட்டுவ அது போகட்டும் அன்னைக்கு அந்த கனக சபை வந்து உடம்பு கெட்டு போச்சுன்றான் அதுவும் ஏன் திருவிளையாடல் நீ சொல்ற ஏயா அவன் உடம்பு கெட்டு போனதுக்கு அவன் திருவிளையாடல் காரணமா ஏன் திருவிளையாடல் காரணமா அவன் உடம்புல போய் நான் என்ன செஞ்சேன் நான் இந்த கேள்வி எல்லாம் கேட்கும் போது நீங்க லிங்கமல்ல இருந்தீங்க ஏ லிங்கமா இருந்தா என்ன இல்ல லிங்கத்துக்கு காது இல்லையா அப்புறம் லிங்கத்துக்கு முன்னால போய் உன் காது என்ன செவடா கண்ண என்ன கூறுடா மூக்க என்ன அது மாத்திரம் கேட்க தெரியுதா தாங்க கஷ்டப்படுற ஒவ்வொருத்தரும் எந்த சாமி கிட்ட எப்படி கேக்குறதுனே தெரியாம அழுகுறோம் தெரியாம அழுகுறீங்களா தபார் பூசாரி கோயிலுங்கிறது வந்து சொத்து கேட்டு சுகம் கேட்டு அழுகிறதுக்காக ஏற்பட்ட இடம் இல்லையா பின்ன கோயிலுங்கிறது எதுக்குங்க சொல்றேன் கேளு இந்த கெட்டு போன உலகத்துல ஊர் ஒரு கோயில கட்டி அங்க அங்க நாற்பது நாற்பது சதுரடிய கெடாம வச்சிருந்து இந்த கெட்டு போன கும்பலெல்லாம் அங்க வந்து நின்று நாம ஏன் கெட்டோம் ஏன் கெடுத்தோம் இனிமே கெடாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சிந்திக்கிறது தாயா விட்டு வச்சாங்க அப்போ நாங்க சிந்திக்கிறியா எங்கையா சிந்திக்கிறீங்க